பசங்க படம் மூலிமா தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க தான் ஸ்ரீராம், கிஷோர் மற்றும் பகோடா பாண்டி. இந்த படத்தில் ஜீவா அன்பு கேரக்டரில் ஸ்ரீராமும் கிஷோரும் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ இவங்க மூணு பேருமே ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லலாங்க. இவங்க பசங்க படத்தை தொடர்ந்து கோலி சோடா, வஜ்ரம்னு ரெண்டு படத்தில் மூணு பேரும் ஒன்றா நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் வெளியான டென்த்து மற்றும் ப்ளஸ் டூ ரிசல்ட்டில் இவங்க எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்காங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிஷோர் டென்த்தில் தமிழ் பாடத்தில் நூற்றுக்கு எழுபது மார்க் எடுத்திருக்காருங்க. இங்கிலீஷில் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காருங்க. மேக்ஸில் நூற்றுக்கு எண்பது மார்க் எடுத்திருக்காருங்க. சயின்ஸில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு மார்க் எடுத்திருக்காருங்க. சோஷியலில் நூற்றுக்கு எண்பது மார்க் எடுத்திருக்காருங்க. ஆக மொத்தத்தில் கிஷோர் நானூற்றி ஏழு மார்க் எடுத்து டென்த்து எக்ஸாமை பாஸ் பண்ணியிருக்காருங்க. அடுத்ததாக வந்து ஸ்ரீராம் வந்து டுவெல்த்து எக்ஸாம் எழுதியிருக்காருங்க. இவர் தமிழில் இரநூறுக்கு நூற்றம்பது மார்க் எடுத்திருக்காருங்க. இங்கிலீஷில் இரநூறுக்கு நூற்றி முப்பது மார்க் எடுத்திருக்காருங்க. மேக்ஸில் இரநூறுக்கு நூற்றி இருபத்தொம்போது மார்க் எடுத்திருக்காருங்க. ஃபிசிக்ஸில் இரநூறுக்கு நூற்றி முப்பது மார்க் எடுத்திருக்காருங்க. கெமிஸ்ட்ரியில் இரநூறுக்கு நூற்றி இருபத்தாறு மார்க் எடுத்திருக்காருங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸில் இரநூறுக்கு நூற்றி எழுபத்தாறு மார்க் எடுத்திருக்காருங்க. ஆக மொத்தத்தில் ஸ்ரீராம் எட்நூற்றி நாற்பத்தோரு மார்க் எடுத்து ப்ளஸ் டூ எக்ஸாமை பாஸ் பண்ணியிருக்காருங்க. இவங்க மூணு பேரில் பக்கோடா பாண்டி மட்டும் இனி படிப்பை கைவிட்டுட்டு முழு நேரமாக சினிமாவில் நடிக்க போகிறதா சொல்லியிருக்காருங்க. ஆனால் ஸ்ரீராமும் கிஷோரும் படிச்சுட்டே நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பக்கோடா பாண்டி டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காருன்னா தமிழில் நூற்றுக்கு எண்பது மார்க் எடுத்திருக்காருங்க. இங்கிலீஷில் நூற்றுக்கு எழுபத்தி மூணு மார்க் எடுத்திருக்காருங்க. மேக்ஸில் நூற்றுக்கு முப்பத்தேழு மார்க் எடுத்திருக்காருங்க. சயின்ஸில் நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காருங்க. சோஷியலில் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்திருக்காருங்க. ஆக மொத்தத்தில் பக்கோடா பாண்டி முந்நூற்றி எழுபத்தெட்டு மார்க் எடுத்து டென்த்து எக்ஸாமை பாஸ் பண்ணியிருக்காருங்க.